சர்க்கரை நோய் அப்படின்றதை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா கணையம் வேலை செய்ய நிறுத்தி கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆகிறதுன்னு அர்த்தம். உடல் நிறைய அசௌகரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கும். அதீத பசி, அதீத தூக்கம், அதீத சிறுநீர் கழித்தல், உடல் சோர்வு, உடல் மனது ரெண்டுமே பாதித்து ரொம்ப எப்பவுமே டென்ஷனா இருக்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் நமக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கும். அதெல்லாம் நம்ம அதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டோம். எப்ப ஒரு ஸ்டேஜ்ல நம்மளோட உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னு தெரியுதோ அப்பதான் முதல்ல போய் நம்ம டாக்டர் பார்ப்போம். அப்பதான் நமக்கு சுகர்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு டயபெட்டிஸ்ன்னு தெரியுதுன்னா அது இன்றைக்கு வரக்கூடிய நோய் இல்ல, இரண்டு வருடங்களுக்கு முன்பே அது நோயாக மாறிவிட்டது அப்படின்றது அர்த்தம். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இப்ப இதை மாற்றுவதற்கான வழிமுறைகள் அப்படின்றது வரும்போது மருந்துகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரொம்ப அழகான உணவு முறைகளும் உடற்பயிற்சிகளும் நம்ம செய்யணும். சர்க்கரை நோய்னா என்ன? சாப்பிடுற சத்து உடம்புல சேராம சிறுநீர் வழியா வெளியில போயிட்டு இருக்க நோய்க்கு தான் சர்க்கரை நோய். அப்ப சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிட சாப்பிட வெளியில தான் போகுமே தவிர உடம்புல சேராது. இப்ப உடம்புல சேரலன்னா நம்மளால தினசரி வேலை செய்ய முடியுமா? முடியாது. கால் உளைச்சல் இருக்குமா? கடுமையா இருக்கும். அப்ப இது சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை நாம் மாற்ற வேண்டும் வரும்போது முதலில் நாம் செய்ய வேண்டியது உடலை பலப்படுத்தணும். உடலை பலப்படுத்துவதற்கான முறையான முயற்சிகளை நாம் செய்ய முடியுமேயானால் மிக அழகாக உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். அதுக்கு நீங்க முயற்சி எடுக்கணும். வெந்தயப்பாலை பற்றி நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் வெந்தயத்தை எடுத்து மூன்று இரவுகள் முளை கட்டி வைத்து நான்காம் நாள் காலையில் இதை அரைத்து சாப்பிட்டாலும் பரவாயில்லை, அல்லது காலை உணவோடு சேர்த்து இதை ஐம்பது கிராம நல்லா மென்று சாப்பிட்டாலும் பரவாயில்லை. தொடர்ந்து செய்யுங்க. நல்ல சர்க்கரையோட அளவுல ஒரு விகிதாச்சார மாறுபாடு ஏற்படுவதை பார்க்க முடியும். அதே போல நெல்லிக்காய் மஞ்சள் சாறை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஒரு முழு நெல்லிக்காய் எடுத்து ஒரு தேக்கரண்டி மஞ்சள் இட்டு ஒரு முந்நூறு மில்லி வெந்நீர் சேர்த்து நல்ல மைய மிக்சர்ல அரைத்து வடிகட்டி இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சாறை காலை உணவுக்கு பிறகு அல்லது மாலை வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மூலிகை தேநீராக குடிங்க. இதை குடிச்சீங்கன்னா உங்க கால்கள்ல இருக்கக்கூடிய உளைச்சல், வலி, வேதனை இவை அனைத்துமே நீங்கி விடுவதை நம்ம பார்க்க முடியும். எனக்கு சர்க்கரை நோய் உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள், தசைகள், இரத்த குழாய்கள், இதயம், சிறுநீரகம், கண்கள், மூளைன்னு எல்லா உறுப்புகளையும் பாதிக்கக்கூடியது. எனக்கு சர்க்கரை நோயாளிகள் அனைவருமே மருந்துகளைத்தான் நாடி இருக்கிறீர்களே தவிர யாருமே உணவு முறை, உடற்பயிற்சி, வாழ்வியல் முறை, குறிப்பாக ஆயுர்வேதத்தில் சொல்லக்கூடிய காயகல்ப ரசாயன சிகிச்சைக்கு வருவதே கிடையாது. காயகல்ப ரசாயன சிகிச்சையோடு நீங்க சர்க்கரை நோயை அணுகிறீங்கன்னா ரொம்ப அழகா சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகள் மறைந்து போறது மட்டுமல்ல, உடம்பே ஆரோக்கியம் அடையிறதை நீங்க பார்க்க முடியும். அதனால இப்பொழுதைக்கு முதலுதவி மருந்தாக வெந்தய பாலையும் நெல்லிக்காய் மஞ்சள் சாறையும் சாப்பிடுங்க, கவலைப்பட வேண்டாம்.